namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் துரோகம் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னாலும் கூட, அந்த துரோகம் செய்தவருடைய பெயரை முதலமைச்சர் பட்டியலில் இணைத்து கொண்டு வந்தது யாரு? ttv Dinakaran முதற்கொண்டு பல்வேறு பெயர்கள் அடிபட்டாலும் கூட, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை எதிர்த்து அந்த ஆட்சியிலே நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேசுவதற்கு உரிய ஒரு ஆளுங்கு எதிர்கட்சி இல்லாமல் போனது மிகவும் வேதனை. இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சிக்குவாரா? அப்படி சிக்குகிற பட்சத்தில் யார் தலைமையேற்று இந்த கட்சியை நடத்துவார்கள் என்று பல்வேறு நிகழ்வுகளை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொடநாடு கொலை வழக்கில் வந்து தான் ஆட்சிக்கு வந்தால் 100 நாளில் இந்த கொடநாடு கொலை வழக்கை தீர்வுக்கு கொண்டு வந்து அதனுடைய குற்றவாளிகள் யார் என்று தீர்மானித்து தூக்கி ஜெயிலில் போடுவோம் அப்படின்னு சொன்னது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஆனால் இன்னைக்கு என்னாச்சு? 2 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. 2017 காலகட்டத்தில் இது ஏப்ரல் மாதத்தில் நடந்த இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று வரை அது மர்மமாகவே நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு 4-5 வாட்சி, ஒரு கரடி பொம்மை, இதற்காக வேண்டி 20 பேர் உள்ளே போகிறாங்க. ஒரு 4-5 கரடி வாட்சியையும் ஒரு கரடி பொம்மையும் எடுக்கிறதுக்கு சாதாரண லோக்கலில் உள்ள ஒரு உங்கள் கட்சியில் உள்ள ஒன்றிய செயலர் அமைச்சு விட்டாவே போய் எடுத்துகிட்டு வந்துடுவார். இதுக்கு நீங்கள் போய் 20 ஆட்களோட உள்ளே பூந்துருக்காங்க. கனகராசு, சயானு இன்னும் போன்றவர்கள் 20 பேர் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போனது மட்டும் இல்லாமல் கொலைகளையும் செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த கொலை சம்பவங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு துணை போயிருக்கார் எடப்பாடி பழனிசாமி. கிட்டத்தட்ட 202 பேத்துக்கு மேலே, 222 பேத்துக்கு மேலே விசாரணை பண்ணியிருக்காங்க. ஆனால் விசாரணை செய்து அதில் முழுமையான தகவல்கள் எந்த அளவுக்கு கிடைத்திருக்கிறது, ஆதாரங்களை எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார் என்பதற்கெல்லாம் ஆதாரமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு 2 ஆண்டு காலம் இந்த வழக்கை அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே வருது. அதற்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலில் புண்ணு இருக்கு, நான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், புரோட்டோகால் புரோட்டா அப்படி இப்படின்னு சொல்லி எனக்கு கெட்ட பேரை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே வந்திருக்கார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் கூட சிறை நீதிமன்றத்திற்கெல்லாம் சென்று வழக்குகளை சந்தித்திருக்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே எடப்பாடி பழனிசாமி காலம் தாழ்த்தி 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 இப்படியே இந்த வழக்கை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், என் பக்கம் அந்த வழக்கை விசாரணைக்கு வரக்கூடாது என்கிற லெவலில் சயான் வந்து என் பெயரை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது, பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறார். அதுபோல் மேத்யூ சாமுவேல் அவர்கள் வந்து என் பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்கார். நீதிமன்றம் நங்குன்னு தலையில் ஒரு குட்டு வச்சு வாயா நீதிமன்றத்துக்குன்றுச்சு. அப்போ நீதிமன்றத்துக்கு போகணும். 15ஆம் தேதியா 31ஆம் தேதியா இழுத்துக்கிட்டே போகுது. அந்த தேர்தல் வருது, இந்த தேர்தல் வருது, உள்ளாட்சி மன்ற தேர்தல் வருது, பொங்கல் வரப்போகுது, தீபாவளி வருது, காலந்தாழ்த்தி கொண்டே போகிறார். இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து வெளிப்படையான அறிக்கை மக்கள் மன்றத்தில் கொடுக்கவில்லை. அதே போல் ttv Dinakaran இந்த சொத்துல கொடநாடுல வந்து ஒரு பங்குதாரர், அவரும் வந்து பெரிய அளவுக்கு இதில் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வந்து அது மக்களுக்கே எல்லா விஷயமும் தெரியும் என்று பூசி மழுப்புகிறார். அந்த இடத்துல தினேஷ் என்ற ஒரு நபர் வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மலைப்பகுதி வாலியாக மழையாக மின்சாரம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த மின்சாரம் வந்து 24 மணி நேரமும் தடையில்லா மின்சாரம் வந்திருக்க வேண்டிய தடையில்லா மின்சாரம் தடைப்பட்டதற்கு யார் காரணம்? மிகப்பெரிய அளவுக்கு அனைத்து கேமராக்களும் இயங்கக்கூடிய நிலைமையில அந்த கேமராக்கள் தடை செய்யப்பட்டதற்கு யார் காரணம்? 20 பேர்த்துக்கு மேலே உள்ளே போய் சாதாரண ஒரு 4 வாட்சி ஒரு கரடி பொம்மைக்காண்டி போயிருக்காரு அப்படின்னு சொல்லி அன்றைய காவல்துறை தெரிவித்திருக்கிறது. அப்போ எல்லா ஆதாரங்களையும் முடிந்தவரை எடப்பாடி பழனிசாமி வந்து ஒழித்து விட்டாரா, மறைத்து விட்டாரா? கனகராஜ் கொண்டு வந்து கொடுத்த ஆவணங்கள், நத்தம் விஸ்வநாதனோட ஆவணங்கள், வைத்தியலிங்கம், பழனியப்பன், ஓபிஎஸ் போன்ற கொடுத்த இவர்களுடைய ஆவணங்கள்லாம் எங்கே இருக்குது? இதனால தான் நம்ம சொல்கிறோம், ஓ பன்னீர்செல்வத்தை நீங்கள் இது இந்த வழக்கு இந்த இதில் வந்து அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும், நத்தம் விஸ்வநாதனையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும். ஓ பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன், வைத்தியலிங்கம், பழனிசாமி இவர்கள் 4 பேர்த்துக்கும் ஒரே ஒரு ஊசி, கால் கால் வாசி ஒரு உண்மை கண்டறியும் சோதனை, அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் ஊசியெல்லாம் இருக்குது. ஒரு இன்ஜெக்ஷனில் 4 பேர்த்துக்கு கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு போட்டு விட்டு உண்மையை கேட்குங்கன்னா இந்த நாட்களில் எங்களை வந்து ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டு கைதியாக வைத்திருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் கூட கலைஞர் கருணாநிதி ஓபிஎஸ்ஐ காணவில்லை, எப்படி ஒரு அமைச்சரை காணவில்லைன்னு சொல்லி ஸ்ரீரங்கத்தில் மாப்பா சின்னத்துறை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாரோ வளர்மதி அவர்களை காணோம்னு, அதுபோல கலைஞர் கருணாநிதி அவர்கள் அமைச்சரை காணவில்லை என்று சொல்லி அவரும் கூட பேசியிருக்கிறார். அப்போ இந்த 4-5 பேர்த்த வந்து ஹவுஸ் அரெஸ்டாக வச்சிருந்து என்ன பண்ணுனாங்க, அங்கே என்ன சம்பவம் நடந்துச்சு? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இவர்களை அடித்தார்களா, சாட்டையால் அடித்தாங்களா, எதால் அடித்தாங்க, அல்லது கொடுமைப்படுத்தினார்களா? பல விஷயங்கள் வெளியில் வரும். இதெல்லாம் வெளி உலகத்திற்கு வரணும். எந்த அளவுக்கு அவங்களும் வந்து நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கியா, அளவுக்கு அதிகமாக ஊழல் பண்ணியிருக்கியான்னு சொல்லி சாட்டையால் அடித்தது பல்வேறு சம்பவங்கள்லாம் இருக்குது. எம்ஜிஆரை விட பல மடங்கு எம்ஜிஆர் வந்து வாங்க சாப்பிட்டு வரலான்னாவே அங்கே வைத்த கலைக்கணுமா அந்த ஊழல் பண்ண ஆளுக்கு. அதனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பல விஷயங்கள் செய்திருக்கிறார். ஏன்னா அந்த விஷயம்லாம் வெளியில் வரணும்னா ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு உண்மை கண்டறியும் சோதனை நடத்தணும். இல்லைன்னா அதுக்குன்னு கருவி இருக்குது. தலையில் நம்ம அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க இல்லையா, அதை விட பன்மடங்கு விலை உயர்ந்த விஞ்ஞான ரீதியிலான கருவிகள்லாம் இருக்குது. அதை வச்சு கரண்ட் ஷாக் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தா உண்மையை பூரா கக்கிடுவாங்க. என்ன அதுக்குன்னு கரண்ட் வச்சா எல்லா விஷயமும் வந்துடும். ஆக இந்த விஷயங்கள்லாம் வெளியில் கொண்டு வரணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களில் எதையுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஈடுபட்டு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காதான காரணம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராகவே இருக்கும் பட்சத்தில், பாஜகவோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு அப்படியே முழுக்க முழுக்க ஒரு 12-13%, 15% சொல்கிறாங்க.
அந்த ஓட்டுக்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்துவிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமி மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எப்போதுமே ஒரு கட்சி தலைவருக்கு பின்னாடி இன்னொருத்தர் இருந்து அந்த கட்சியை அழித்து வருவார். அந்த வகையில் டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை அழித்தவர் ஜனார்த்தனன். அதுபோல எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருந்து அந்த கட்சியை கிட்டத்தட்ட அழித்து வருகிறவர் இளங்கோவன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழிவுக்கு, அதாவது அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அவருடைய மருமகன் சபரிசன். இப்படி தொடர்ந்து போகுது. இப்போ அம்மையார் சசிகலா அவர்களோட அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல கூட கார்த்திக் அப்படிங்கிறவர் இருக்காங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பின்புலத்தில் இருக்கிறவங்க யாரையும் பார்க்க விடாமல் பல்வேறு விஷயங்களை தடுத்து கொண்டு வருவார்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தோ தெரியாமலோ இளங்கோவனுக்கு மாவட்ட செயலர் கொடுத்தாங்க. அவர் இந்த கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுபோல ஒவ்வொரு நிலைப்பாடுகள்லையும் எடப்பாடி பழனிசாமிக்கு மைனஸாகவே வந்தாலும் கூட இந்த எடப்பாடி பழனிசாமி தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக இருக்கணும். இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுகளை எல்லாம் நம்ம அப்படியே அறுவடை பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி மீது உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அவரை வந்து நேரம் ஜெயிலில் போட்டிருந்தா அந்த கட்சிக்குள்ள சுலபமாக அம்மையார் சசிகலா அவர்கள் உள்ள போந்துருவாங்க. அவங்க பெரிய அளவுக்கு முயற்சி எடுக்கலை அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் மறைமுகமான முயற்சிகள் எடுக்கிறாங்க. காலம் ஒரு நாள் கை கொடுக்கும், காலம்தான் சிறந்த ஆசிரியர் என்று மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொல்லுவது போல காலம் எதையும் தீர்மானிக்க நம்ம தான் உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க இருக்கிறாங்க. ஆனால் அதே வேளையில் படை திரட்டாமல் போருக்கு போறேன் போருக்கு போறேங்கிறதும் சாத்தியப்பட்டு வராது. இருந்தாலும் இந்த கட்சி அவர்களிடத்துல வந்தாக வேண்டும் என்பது பலருடைய குரலாக இருக்கிறது, நம்முடைய குரலாகவும் இருக்கிறது. பல மூத்த பத்திரிகையாளர் சமூக ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்குது. தமிழ்நாடு முழுவதுமாக இன்னும் வெளிநாடுகளில் கூட அம்மையார் சசிகலா அவர்களுக்கு விசுவாசிகள் இருக்கிறார்கள். அவர்கள் முறையாக படை திரட்ட வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வோம். அப்போ அரசு அதிகாரிகள் அதிமுகவுக்கு போக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்ன கணக்கு போட்டிருக்குன்னா, நமக்கு இந்த அரசு அதிகாரிகள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ இந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்களை எல்லாம் நம்ம வந்து முழுக்க தக்க வச்சுக்கிட்டு இதில் நம்ம சரி கட்டிடலாம் அப்படிங்கிற திட்டத்தில் தான் பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுக்குவாருங்கிற நிலைமையில இருந்தாங்க. அவங்க பாஜக என்ன சொல்றாங்க, டிடிவி, ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிக்கிட்டு வாங்க, எங்களுக்கு ஒரு 15 சீட்டு கொடுங்க, 25 சீட்டு உங்களுக்கு அப்படின்னு. ஆஹா, நம்ம ஆணியை பிடுங்க போகிறாங்க. அப்போ அம்மையார் சசிகலா அவர்களுடைய முகத்தில் நம்ம எப்படி முழிக்கிறது, முழுக்க முழுக்க நம்ம துரோகம் மட்டுமே, தவழ்ந்து தவழ்ந்து நம்ம பதவி வாங்கணுமே, எப்படி அவங்க முகத்தில் முழிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி அவர் நினச்சிக்கிட்டு டக்குன்னு வெளியில் வந்துட்டார். 15 சீட்டுக்கோ மற்றதுக்கெல்லாம் கூட இல்லை, இவங்களெல்லாம் இணைச்சிட்டு வாங்கினோடனே அதிகாரம் தான் கை கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினச்சி அந்த குறுக்குச்சால் ஓட்டி நம்ம அந்த கட்சியை பிடிச்சிருக்கோம், நம்ம இதில் பயணிக்கணும். அது இல்லாமல் நம்ம வந்து வேலுமணியை ஓரங்கட்டுறதுக்கு இளங்கோவன்னு ஒருத்தரை உருவாக்கியிருக்கோம். இப்படி பல்வேறு நாசக்கார வேலைகளை எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை அதிகாரத்திலேருந்து தூக்கி எறியணும்னு பாஜக நினைக்குதே, அப்போ இங்கே நம்ம இருக்கக்கூடாதுன்னு திட்டமிட்டு வெளியில் வந்துட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறாரு ஒரு ஆக்ஷனு, சிறுபான்மை ஓட்டுக்களை பெறுவதற்காக நான் வந்து வெளியில் வந்தேங்கிறாரு. முக்குலா திட்டத்திலேருந்து குடியுரிமை திட்டத்திலேருந்து எல்லா திட்டங்களுக்கும் கையெழுத்து போட்டு கொடுத்து அடிமை சாசனம் போல இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டு நடிக்கிறார், பாஜகவும் இவரும் சேர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்னு பல்வேறு நிலைப்பாடுகள் இருந்தாலும் கூட திருச்சிக்கு வந்து மோடி பிரதமர் வருகிறார், நான் அவரை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டாராம். எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போதுமே தான் யாருக்கெல்லாம் தனக்கு வந்து நன்றியாக இருந்தாங்களோ, யாரெல்லாம் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு எல்லா காலகட்டத்திலையும் அவர் வந்து துரோகம் பண்ணிடுவார். முத்துச்சாமி என்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு ஈட்டியால் கொலை பண்ண அந்த வழக்கில் முத்துச்சாமி தான் காப்பாற்றி விட்டார். செங்கோட்டையன் தான் கொண்டு போய் முத்துச்சாமி தான் செங்கோட்டையன் விட்டு இன்னும் பல்வேறு விஷயங்கள் நடந்து அதில் இருந்து காப்பாற்றி விட்டாங்க. ஆனால் முத்துச்சாமிக்கு துரோகம் பண்ணார், செங்கோட்டையனை துரோகம் பண்ணுறாரு. இப்போ வந்து மாவட்ட செயலர் கூட்டம் போடுறாரு, செங்கோட்டையன் அந்த மேடையில் உட்கார முடியல. பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளரோட மாவட்ட செயலராக ஒரு ஓரமாக உட்கார்ந்துருக்காரு. பார்க்கறதுக்கு நமக்கே பாவமாக இருக்குது. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி. ஆனால் அவர்லாம் இந்த அளவுக்கு இருக்கிறத நினச்சி பார்க்கும்போது நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்போ வந்து திமுக வெறுப்பு ஓட்டுகள் நாம் தமிழர் கட்சி, பாஜக போன்ற கட்சிகளுக்கு பகிர்ந்து போக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற ஒரு தகவலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது 100 நாளில் வழக்க வேண்டிய வழக்கை 2 ஆண்டுக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் இழுத்தடித்தது என்றால், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாஜகவோடு அதிமுக இருக்கும் பட்சத்தில் சிறுபான்மை ஓட்டுகள் நமக்கு அப்படியே கிடைக்கும்னு நினைச்சாரு. ஆனால் இப்போ வந்து எஸ்டிபிஐ மீட்டிங்கு, கிறிஸ்தவர்களுடைய கூட்டமைப்பு, இது போன்ற மீட்டிங்லாம் போட்டு இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்களை வந்து எடப்பாடி பழனிசாமி பெற நினைக்கிறார் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிற போது தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கோபம் வருது. அப்போ வந்து பாஜகவும் திமுகவும் மீண்டும் கூட்டணிக்கு வரும், பாஜகவை எடப்பாடி பழனிசாமி எந்த வகையிலும் எதிர்த்து பேச மாட்டேங்கிறாரு. அப்போ பாஜக கூட்டணி மறைமுகமாக இருக்குது, இல்லைன்னா பாஜகவோட கூட்டணிக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் தூத்தி வாரி கொண்டே இருக்கிறது. இப்போ பொங்கலுக்கு சலுகைகள்லாம் கொடுக்குறதெல்லாம் எல்லாம் குறிப்பிட்ட வருமான வரி கட்டுறவங்களுக்கு, வசதி வாய்ப்பு உள்ளவங்களுக்குலாம் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஆஹா ஓட்டு வங்கி நமக்கு போனாலும் போயிருமேன்னு உளவுத்துறை சர்வே எடுத்ததும் எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. அப்போ மக்கள் வரிப்பணம் விரயமாக்கப்படுகிறது, பணக்காரனுக்கும் கொடுக்குறாங்க. இது நம்ம மேலே எடியாக வந்து விழுகும். பெங்களூர்ல இலங்கையில் வந்து ஒரு பண்ணு 10 ரூபா பின்னு 300 ரூபாய்க்கு வித்துச்சு. ஏன்னா அதுபோல் வந்து தமிழ்நாட்டிலையும் விலைவாசி உயர்வு அதிகமாக போகுது. தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் வேதனை அடைய போகிறார்கள். எல்லாமே நம்ம தலைமையில் வந்து தான் விடிய போகுது. தமிழ்நாடு கொலை கொள்ளை வழக்கு சம்பந்தமாக இப்போ திராவிட முன்னேற்ற கழகமும் கொஞ்சம் துரிதமாக நடவடிக்கை எடுத்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஜெயிலில் வைக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு பாஜக வந்து கொஞ்சம் உந்துதல் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி ஒருவேளை ஏதேனும் நடந்தால் அந்த இடத்திற்கு வேலுமணி வந்துடக்கூடாது, நான் வேலுமணி வந்துடக்கூடாதுங்கிற திட்டத்திலையும் இந்த கட்சி வீணா போனாலும் போயிட்டு போகுதுன்னா இளங்கோவன் போன்றவர்களை வைத்து இந்த கட்சியை கொஞ்சம் அழித்து கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்கிற செய்தியையும் நம்ம வெளியிட்டிருந்தோம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒரு நிலைமை வந்தால் வேலுமணியை அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலுமணி வந்து ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா எல்லோரையும் அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இணைச்சு ஒன்றா உட்காந்து பேசி அப்படி இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே சபரீசன் மூலியமா ஒரு 2000 கோடி வந்து எடப்பாடி பழனிசாமி மூலியமா பணம் கைமாறியதால் நம்ம வந்து கொடுத்த வாக்கை மீறக்கூடாது, ஏற்கனவே பணம் வாங்கிட்டோம், இந்த வழக்கை இழுத்து கொண்டே போவோம், நம்ம வந்து எடப்பாடி கிட்ட தனியாக கூப்பிட்டு வச்சு ஒரு நம்ம ரகசிய உடன்பாடு வைத்துக் கொள்ளலாம் என்கிற லெவலில் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கிட்ட ஒரு ரகசிய உடன்பாடு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. எப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது பாஜக வந்து ஒரு 20 தொகுதியில் போட்டியிடுதுன்னா ஒரு 10 தொகுதியில் வந்து கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ் போன்ற தொகுதிகள் வந்து பாஜக கிட்ட மோதுறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு வச்சுருவாங்க. அதே தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடாமல் திமுகவும் அதிமுகவும் போட்டி போடுறது மாதிரியான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி பாஜக கூட திமுகவும் அதிமுகவும், அதாவது திமுகவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு ரகசியம் உடன்பாடு வைத்துக் கொண்டு இப்படி பல்வேறு வேலைகளை செய்திருக்கிறார். எப்படி பார்த்தாலும் எங்களுடைய எடப்பாடி கிங் மேக்கர் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இத்தனை வழக்குகளில் சதா சிவமாக தொடர்ந்து அவர் வந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது இந்த வழக்குலையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி வைத்துக் கொண்டே தான் இருப்பார்களே தவிர எடப்பாடி பழனிசாமியை இதில் சிக்க வைக்க முடியாது. எங்களுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் காப்பாற்றுவார். கொடுத்த வாக்கை நிச்சயமாக காப்பாற்றுவார். ஏன்னா கொடுத்த வாக்கை எப்போதுமே மீற மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்த ஊழல் என்பதை தாண்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்த ஊழல் முறைகேடுகள் அமைச்சர்களை தூக்கி உள்ள வைப்போன்னு சொன்னாங்க. அந்த விஷயத்தில் செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ள வச்சாங்க, சொன்னதை காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் செந்தில் பாலாஜி வெளியில் அடுத்து ஜாமீன்லேயோ இந்த எம்பி எலெக்ஷன் முடிஞ்சு வருகிற பொழுது அவர் ஒரு ஆளுமையான தலைவராக கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பாருங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். அந்த செய்தி நம்ம அப்புறம் வெளியிடுவோம். இருந்தாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நயவஞ்சகத்தை செய்திருக்கிறது. 100 நாளில் அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு கொண்டு வந்து முடித்து கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அந்த குற்றவாளிகளை தூக்கி ஜெயிலில் வைப்போம் அப்படின்னு சொன்ன இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வார்த்தை தவறிவிட்டது, வாக்கு தவறிவிட்டது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மக்கள் வெறுப்பில் இருக்கிறார்கள். அது சார்ந்த ஒரு விஷயங்கள்ல மக்கள் கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறதுனால அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது விசுவாசம் கொண்ட பல பொதுஜன வாக்காளர்களை வந்து கொடநாடு கொலை சம்பந்தப்பட்டதில் 100 நாளில் தூக்கி குற்றவாளிகளை தூக்கி ஜெயிலில் வைக்கிறேன்னு சொன்ன ஸ்டாலின் ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அதனால நாங்கள் வந்து திமுக ஓட்டு போட மாட்டோம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெறுப்பு ஓட்டுகளாக இருக்கக்கூடிய இந்த நபர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்கும் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றுவது மோடியா ஸ்டாலினா அப்படின்னா நிச்சயமாக தமிழ்நாட்டு முதல்வர் ஸ்டாலின் தான் காப்பாற்றி வருகிறார் என்று பரவலாக நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஏன்னு கேட்டீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. சயானுக்கு தடை விதிக்கிறார் பேசுறதுக்கு, முத்துமாலுக்கு மேத்யூ சமால்வேல் வந்து பேசக்கூடாதுங்கிறாரு, தடை விதிக்கிறாரு. காலில் புண்ணு இருக்குங்கிறாரு. சென்னையில் மழை இருக்குன்னா அந்த மழையெல்லாம் ஓடி பார்க்குறாரு. வாழ்த்துக்கள், பார்க்கட்டும், மக்கள் பணி செய்யட்டும். தூத்துக்குடி பகுதிக்கு போய் அந்த மக்கள் பணி செய்கிறாரு, வாழ்த்துக்கள். ஆனால் அங்கெல்லாம் ஓடி ஓடியாந்து பணி செய்கிறவர் எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு போகிறாரு, கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாட்டுக்கு போகிறாரு. அப்பெல்லாம் அந்த காலில் புண்ணு ஒன்றும் செய்யலையா அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்குது.
உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பலியாகும் என்று கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சொன்னது போல கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்டிருக்கிறார், சம்பந்தப்பட்டிருக்கிறார், சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற உண்மை செய்தி ஊருக்கு உலகுக்கு ஒரு நாள் அம்பலப்படும். உண்மை ஒரு நாள் வெளியாகும், அதில் பொய்யும் புரட்டும் பொலியாகும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து காப்பாற்றி வந்தாலும் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதனால தான் நீதிமன்றத்துக்கு நான் வரவில்லை, புரோட்டோகால் படி நான் ஒரு எதிர்க்கட்சி தலைவர், என்னால் வர முடியாது, பொங்கல் வருது, தீபாவளி வருது, தேர்தல் வருது வந்து காலம் தாழ்த்தி கொண்டே போனதுக்கான காரணம் என்னன்னா இவருக்கும் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கு. இதில் இவருடைய மகன் மிதுனும் மாட்டுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. என்ன நடக்க போகிறது? சட்டத்தின் பார்வையில் யாரும் தப்பவே முடியாது. அப்படி சட்டம் வந்து காலதாமதப்படுத்தாலும் இறைவனுடைய பார்வையிலிருந்து யாரும் தப்பு வைக்க முடியாது என்று தமிழக மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆன்மா இதில் என்ன செய்ய போகிறது? சட்டம் என்ன செய்ய போகிறது? காலம் தண்டனை கொடுக்குமா? அல்லது இந்த சட்டத்திலிருந்து, இந்த சட்டத்தினுடைய ஓட்டையிலிருந்து தப்பித்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வந்து ஒரு ஜாம்பவனாக அரசியலில் வருவாரா? அல்லது காலம் தீர்மானித்து தண்டனை கொடுக்குமா? என்ன நடக்கப் போகிறது என்ற பல்வேறு செய்திகள் இருக்குது. அடுத்தடுத்து வரும் செய்திகளை காண காத்திருங்கள். namathu zhagaram சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி, பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம்.